ஒரு சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணரோட முக்கியமான திறமை எதுன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? அவரோட கைத்திறமையா? இல்ல, அதை விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது அவரோட அறிவை அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு போறாருங்கிறது தான். வாங்க, அந்த மகத்தான பாரம்பரியத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். நம்ம கதை ஆரம்பிக்கிறது சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல. டாக்டர் நீல் ஜோன்ஸ் ஒரு இளம் ஃபெலோவா அவரோட மென்டர் டாக்டர் ஸ்மித்தோட ஒரு ஸ்பீச்சை கேட்டுட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு அப்போ தெரியாது, அன்னைக்கு கேட்ட அந்த பேச்சு சரியா முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு அவரோட வாழ்க்கையில ஒரு முழு வட்டத்தை பூர்த்தி செய்ய போகுதுன்னு.
கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் அதே மேடை, ஆனா இந்த முறை பேசுறது டாக்டர் ஜோன்ஸ், அவரோட சொந்த பிரசிடென்ஷியல் அட்ரஸ். என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா? அவரும் அதே விஷயத்தை பத்தி தான் பேசுறாரு, டீச்சிங் மற்றும் மென்டர்ஷிப். யோசிச்சு பாருங்க, பல பத்தாண்டுகளை தாண்டி ஒலிக்கிற ஒரு சக்தி வாய்ந்த எதிரொலி மாதிரி இல்லை இது.
சரி, இந்த வழிகாட்டுதலோட பயணத்தை நாம ஒரு அஞ்சு பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல அந்த முப்பத்தி மூணு வருஷ எதிரொலி, அப்புறம் கற்பிக்க முடியாததை எப்படி கற்பிக்கிறது, ஒரு ஸ்பெஷாலிட்டி சந்திக்கிற திருப்புமுனை, நம்ம எல்லைகளை தாண்டி எப்படி போறது, கடைசியா இந்த கலைய எப்படி அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுன்னு பார்க்கலாம்.
சரி, நம்மளோட அடுத்த பகுதி கற்பிக்க முடியாததை கற்பித்தல், ஒரு சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணரை உருவாக்குதல். இப்போ ஒரு சர்ஜனை உருவாக்குறதுனா சும்மா டெக்னிக்கை மட்டும் சொல்லிக் கொடுத்தா போதுமா? நிச்சயமா இல்ல. அப்போ ஒரு மாஸ்டர் சர்ஜனை உருவாக்குறதுக்கு உண்மையான அடித்தளம் எது?
டாக்டர் ஜோன்ஸை பொறுத்த வரைக்கும் அது மூணு விஷயங்கள்ல அடங்கியிருக்கு. ஒன்னு, சர்ஜிக்கல் டெக்னிக். ரெண்டு, சரியான நேரத்துல சரியான முடிவு எடுக்கிறது. மூணு, டாக்டருக்கும் பேஷண்ட்டுக்கும் இடையிலான அந்த உறவு. இந்த மூணும் ஒன்னா சேரும்போது தான் ஒரு முழுமையான நிபுணர் உருவாகிறார். இது சும்மா பாரு செய்ங்கிற தத்துவத்தை விட ரொம்ப ஆழமானது. இது ஒரு மனப்பான்மை, வெறும் டெக்னிக் மட்டும் இல்ல. உண்மையை சொல்லப் போனா இந்த ஐடியாஸ் எல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஃபாதர் ஆஃப் சயின்டிபிக் சர்ஜரின்னு சொல்லப்படுற ஜான் ஹண்டர் என்ன சொன்னாரு தெரியுமா? நிஜமாவே தேவைப்பட்டா மட்டும்தான் ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, ஒரு நல்ல முடிவெடுக்கிறது எவ்ளோ முக்கியம்னு அப்பவே சொல்லிட்டாங்க.
இந்த விஷயம் இன்னும் பழமையானது. ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி எகிப்து கோவில்கள்ல கூட அறுவை சிகிச்சை கருவிகளோட சித்திரங்களை செதுக்கி வச்சிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? அறிவு அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற இந்த மென்டார்ஷிப்புங்கிறது மனுஷங்க தோன்றின காலத்துல இருந்தே இருக்கிற ஒரு புனிதமான விஷயம்.
ஆனா இவ்ளோ பெரிய பாரம்பரியம் இன்னைக்கு ஒரு பெரிய சவாலை சந்திச்சிட்டு இருக்கு. இப்ப இருக்கிற நவீன காலத்து பிரஷர்லாம் இந்த கலையை அழிச்சிடுமோன்னு ஒரு பயம் இருக்கு. நாம உண்மையிலேயே ஒரு முக்கியமான கட்டத்துல தான் நிக்கிறோம்.
இந்த நம்பர்ஸ பாருங்க. இது சொல்ற கதை கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல கை அறுவை சிகிச்சை நிபுணர்கள்ல முப்பத்தி ஏழு சதவீதம் பேர் பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு வரும்போது அந்த நம்பர் வெறும் பதினாறு சதவீதமா குறைஞ்சிடுச்சு. நினைச்சு பாருங்க, ஒரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டியில எக்ஸ்பர்ட்ஸோட எண்ணிக்கை எவ்வளவு வேகமா குறைஞ்சிட்டு வருதுன்னு.
சரி, ஏன் இப்படி ஒரு சரிவு? ஒரு யங் சர்ஜனா நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் கடுமையான உழைப்பு, ஆனா சம்பளம் கம்மி. இன்னொரு பக்கம் காஸ்மெட்டிக் சர்ஜரி மாதிரி துறைகள்ல நல்ல வருமானம் கிடைச்சது. அப்போ அவங்க எதை தேர்ந்தெடுப்பாங்க? சாய்ஸ் ரொம்ப தெளிவா தெரியுது இல்லையா?
இதனால வர்ற ஆபத்து என்ன தெரியுமா? மைக்ரோ சர்ஜரி, அதாவது அந்த சின்ன சின்ன நரம்புகளையும் இரத்த குழாய்களையும் மைக்ரோஸ்கோப் வச்சு இணைக்கிற அந்த நுணுக்கமான வேலையை அது மேல இருக்கிற ஆர்வம் குறைஞ்சிட்டு வருது. இது ஹேண்ட் சர்ஜரியோட அடித்தளத்தையே ஆட்டி பார்க்கற மாதிரி இருக்கு. ஒரு கை அறுவை சிகிச்சை நிபுணர் எல்லா விதமான திசுக்களையும் சரி செய்யணுங்கிற பேசிக் கொள்கையே இப்போ கேள்விக்குறியா இருக்கு.
இப்ப இந்த போட்டோவை பாருங்க. இது வெறும் ஒரு சர்ஜரியோட வெற்றி இல்ல, இது ஒரு குழந்தையோட எதிர்காலம். இந்த மாதிரியான அட்வான்ஸ்டு ஸ்கில்ஸ் ஒரு வாழ்க்கையை எப்படி மாத்த முடியுங்கிறதுக்கு இது ஒரு நேரடி சாட்சி. ஒருவேளை நாம இந்த நிபுணத்துவத்தை இழந்தா இது மாதிரி அற்புதங்கள் இனிமே நடக்காம கூட போகலாம். இதுதான் நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு கலை. ஆனா இந்த கதை இதோட முடியல. இந்த அறிவை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற கடமை இப்போ நம்ம நாட்டு எல்லைகளை தாண்டி உலகம் முழுக்க பரவி இருக்கு. கற்பிக்கிற கைகள் இப்போ ஒரு குளோபல் மிஷன்ல இருக்கு. வெளிநாடுகளுக்கு போய் உதவி பண்ற விதமே இப்ப மாறிடுச்சு. முன்னெல்லாம் சும்மா டெம்பரரியா போய் சர்ஜரி பண்ணிட்டு வருவாங்க. ஆனா இப்ப அப்படி இல்ல. அங்க இருக்கிற லோக்கல் சர்ஜன்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களோட திறமைய வளர்க்கறாங்க. இது வெறும் உதவி இல்ல, இது அவங்கள தன்னிறைவு அடைய வைக்கிறது. ஒரு பழமொழி இருக்கு, ஒருத்தருக்கு ஆபரேஷன் பண்ணா அன்னைக்கு மட்டும்தான் அவருக்கு நீங்க வைத்தியம் பாக்குறீங்க. ஆனா ஒருத்தருக்கு ஆபரேஷன் பண்ண கத்து கொடுத்தா அவரால காலம் முழுக்க மத்தவங்களுக்கு வைத்தியம் பார்க்க முடியும். இந்த பழமொழி தான் இந்த மிஷினோட நோக்கத்தை தெளிவா சொல்லுது. வெளியிலேருந்து வர உதவி தேவைப்படாத ஒரு நிலை வரணும், அதுதான் உண்மையான வெற்றி.
இங்க பாருங்க, பன்னிரண்டு கைகள் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யுது. இது வெறும் ஒரு ஆபரேஷன் இல்ல, இது அறிவோட நேரடி பரிமாற்றம். லோக்கல் டாக்டர்ஸும் வெளியில இருந்து வந்த டாக்டர்ஸும் கை கோர்த்து வேலை செய்யறதுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த சின்னம்.
சரி, இப்ப நாம நம்ம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த உலகளாவிய பார்வையிலிருந்து திரும்பவும் அந்த தனிப்பட்ட கடமைக்கு வருவோம், அதாவது மென்டர்ஷிப் மற்றும் பாரம்பரியம்ங்கிற விஷயத்துக்கு.
டாக்டர் ஜோன்ஸே சொல்றாரு, இந்த கடமை உணர்வு ரொம்பவே பர்சனலானதுன்னு. அவரோட வாழ்க்கைய வடிவமைச்ச இந்த அறிவை அடுத்தவங்களுக்கு கடத்தணும்னு அவரை தூண்டின சில முக்கியமான மென்டர்ஸே அவர் இங்க லிஸ்ட் பண்றாரு. உண்மைதானே? நாம எல்லாருமே நமக்கு முன்னாடி இருந்த ஜாம்பவான்களோட தோள்கள்ல நின்னுதான் உலகத்தை பாக்குறோம்.
கடைசியா டாக்டர் ஜோன்ஸ் அவரோட சொந்த ஃபெல்லோஸ்க்கு நன்றி சொல்றாரு. ஏன்னா டீச்சிங்கிறது ஒரு two way street. Students teachers கிட்ட இருந்து கத்துக்கிற மாதிரியே டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிறாங்கன்னு அவர் சொல்றாரு.
இந்த அருமையான மேற்கோளோட முடிக்கலாம். இது அறுவை சிகிச்சையையும் தாண்டி ஒரு பெரிய விஷயத்த சொல்லுது. அதாவது அறிவை அடுத்தவங்களுக்கு கடத்துறதுங்கிறது மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தரோட கடமை. அந்த கடமை உங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு.